Lanka four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேசராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் உயரும். விருப்பம் நிறைவேறும். சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்பட நன்மை உண்டாகும். இயந்திர பணியில் இருப்பவர்களுக்கு எச்சரிக்கை தேவை. புதிய முயற்சி வேண்டாம். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்களால் லாபம் அடைந்தவர்கள் தேடி வந்து உதவி செய்வர். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். ரிஷபம், எண்ணியது நிறைவேறும். தொழில் லாபமடையும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல்களில் இருந்த சங்கடம் நீங்கும். உங்கள் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை நடந்தேறும். பயணத்தால் லாபம் உண்டாகும். வரவு திருப்தி தரும். மிதுனம், எதிர்ப்பு விலகும் நாள். சொத்து விவகாரம் பற்றி பேசி தீர்வு காண்பீர். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர் விலகுவர். உங்களின் உதவி கேட்டு உறவினர்கள் வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். எதிர்ப்பு விலகும். வியாபாரம் லாபமாகும். நினைத்ததை சாதிப்பீர்கள். கடகம், நீங்கள் ஈடுபடும் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிலும் நிதானம் அவசியம். பழைய பிரச்சனை ஒன்றில் முடிவு ஏற்படும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். தொழில் எதிரி விலகிச் செல்வர். மனக்குழப்பம் விலகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நம்பிக்கையோடு மேற்கொண்ட வேலையில் லாபம் அதிகரிக்கும். சிம்மம், திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். உங்களை சுற்றி இருப்பவர்கள் பற்றி தெரிந்து கொள்வீர். அதிரடியாக ஒரு செயலில் இறங்குவீர். மனம் தெளிவடையும். வருமானம் உயரும். நினைத்ததை நினைத்தபடி நடத்துவீர்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். வருமான தடை விலகும். கன்னி, தடைகளை தாண்டி முயற்சியில் வெற்றி காண்பீர். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். துணிவுடன் செயல்பட்டு ஆதாயம் அடைவீர்கள். தொழிலில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வர். உங்கள் முயற்சி லாபத்தை உண்டாக்கும். நிதிநிலை உயரும். துலாம், உங்கள் முயற்சியில் இருந்த தடை விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். எதிர்பார்த்த தகவல் வரும். சிறிய முதலீட்டிலும் அதிக லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வருவாயை அடைவீர். புதிய முயற்சி ஒன்றை மேற்கொண்டு வெற்றி காண்பீர். நவீன பொருட்கள் வாங்குவீர். விருச்சிகம், செயல்களில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்களால் உங்கள் முயற்சி நிறைவேறும். அனைவரையும் அனுசரித்து செல்வீர். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடிகள் ஏற்படும். மனம் குழப்பமடையும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். தனுசு, மனக்குழப்பம் விலகும். இடம் பொருள் அறிந்து செயல்படுவீர். முயற்சியில் வெற்றி உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வீர்கள். ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் தோன்றும். செயல்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும்.
குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். செலவின் வழியே நினைத்ததை அடைவீர்கள். மகரம், மறைமுக எதிர்ப்பு தோன்றினாலும் அவற்றை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். புதிய நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவர். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். கும்பம், வியாபாரத்தில் லாப நிலை ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். சதயம், இன்று எந்த ஒரு வேலையும் யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அனைத்திலும் உங்கள் நேரடி பார்வை இருப்பது அவசியம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். நிதிநிலை உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். மீனம், உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வழக்கமான செயல் தடையில்லாமல் நடக்கும். ஒரு சிலர் கூட்டு வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வேலைப்பளு அதிகரித்தாலும் எதிர்பார்த்த வருவாய் வரும். உதவி புரிவதாக சொன்னவர் தேடி வந்து உதவி செய்வார்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.